ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் வந்து அவங்க சிபியோட ஞாபகமாக தான் இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது இங்கே வந்து கணேஷ் வந்து அவங்க மீனாக்கிட்டே அமுதாக்கிட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது அந்த தமிழை வீட்டை விட்டு துரத்தணும்னு சொன்னால் அது நடக்காமல் போச்சுது. அதுக்கடுத்து இப்போ பார்த்தோம்னா உங்கள் அத்தை வந்து தமிழுக்கும் சிபிக்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க முடிவு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அந்த சம்யுக்தா அவளால் பெரும் தொல்லையாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த சம்யுக்தாவை தான் வந்து வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க என்னன்னா நான் பண்ணுறதுக்கு சிபி சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க ஒத்த கல்யாணம் நின்றுட்டு இருக்காங்களா அப்படிங்கும்போது இங்கே பாரு, ஃபஸ்ட்டு நம்ம அவளை விரட்டி விடணும், அதுக்கப்புறமா நம்ம இவளை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து கணேஷ் வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரிக்கு உங்கள் அத்தை கிட்ட நம்ம வந்து அவளை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே மீனாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சம்யுக்தாட்ட வந்து பிரேம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு, நீ என்ன இருந்தாலும் சரிதான், நீ பண்ணினது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, ஆனா அந்த தமிழ் வந்து பாரு இந்த மாதிரிக்கு பேசி அவ தட்டி பிடிச்சிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லவும் நீ கொஞ்சம் பொறுமையா இருந்து கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை நீ யூஸ் பண்ணு அப்படிங்கும்போது உடனே சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் என்ன பண்றதுக்கு அந்த பழைய தாலியை கொண்டு கொடுத்ததுமே எனக்கு ரொம்பவே கோவமா வந்துருச்சு அப்படிங்கும்போது, ஆமா அன்னைக்கு இந்த புடவை விஷயத்துல நீ இப்படிதான் பண்ணுன, அதே மாதிரிக்கு இந்த தாலி விஷயத்துல இந்த மாதிரிக்கு நீ பண்ணிட்ட, அவங்களாம் வந்து சென்டிமெண்டாக இருக்கப்பட்டவங்க, அப்படிப்பட்டவங்ககிட்ட நீயும் வந்து அந்த மாதிரிக்கு தான் நீ வந்து அவங்கள வந்து அடிக்கணும். ஆனால் நீ என்னன்னா அவங்கள எதிர்த்து நின்று இப்படி பேசுறதுனால தான் அவங்களுக்கு உன் மேலே கோவம் வருது. இப்போ பாரு அந்த தமிழ் வந்து சென்டிமெண்ட்டை டச் பண்ணி அவள் எந்த அளவுக்கு வந்து பேர் வாங்கிட்டா பாரு அப்படின்னு சொல்லவும் இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது இன்னமும்லாவது நீ கொஞ்சம் யோசனை பண்ணி எல்லாத்தையும் வந்து செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க மீனா வந்து சம்யுக்தாவிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை உன் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க தெரியுமா அப்படிங்கும்போது, ஆமா நான் பண்ணினது கூட தப்பு தான், நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படிங்கும்போது, சரி அத்தையோட கோவத்தை குறைக்கிறதுக்கு நான் உன்கிட்ட ஒரு ஐடியா கொடுக்குறேன், அதே மாதிரி நீ செய்றியா அப்படின்னு கேட்கவும், எங்க சொல்லுங்க ஆண்டி, பரவாயில்லையே உங்களுக்கு திடீர்னு என் மேல பாசம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கவும், என்ன பண்றதுக்கு என்ன இருந்தாலும் என் பையன் உன்னை விரும்பிட்டானே, அதனாலதான் நானும் இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க சம்யுக்தா. அப்ப மீனா வந்து சொல்றாங்க, எங்க அத்தைக்கு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, அந்த பொண்ணு மேல அவங்களுக்கு அவ்வளோ அன்பு, ஆனா என்ன பண்றதுக்கு அவங்க ரெண்டு பேரும் இப்ப பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து மட்டும் நீ வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க அவங்களுக்கு உன் மேல தன்னாலேயே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும் அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்றது எல்லாமே வந்து அம்முவையும் அதாவது தமிழரசியோட குடும்பத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து உண்மைன்னு சொல்லி நம்பிட்டு உடனே சம்யுக்தாவும் அப்படியா ஆண்டி, அப்ப நான் இப்பவுமே வந்து நான் ஜானு மட்டும் போய் இதை பத்தி பேசுறேன் அப்படிங்கும்போது, சரி நீ போ பேசு, அப்படி கண்டிப்பா அப்படி பேசிட்டேன்னா உனக்கு உன் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா தமிழரசி, சேது, சிபியோட ஃப்ரெண்டு இவங்க மூணு பேருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்க சம்யுக்தா வராங்க. என்ன சம்யுக்தா நீ எங்க போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்டுட்டு இருக்கும்போது, நான் ஜானு மகிட்ட போய் இந்த மாதிரி நான் பேச போறேன், அவங்களே உங்க பொண்ணையும் நான் சேர்த்து வைக்கிறத பத்தி பேச போறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தமிழரசி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நீ அதை மட்டும் பேசிடாத, பேசினேன்னா ஜானுவோட கோபத்துக்கு நீ ஆளாக வேண்டியது இருக்கும் அப்படிங்கும்போது, என்ன இதை மட்டும் நான் செஞ்சிட்டோம்னா ஜானு அம்மாவுக்கு என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும், அது கெடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் இப்போமே போய் அவங்ககிட்ட போய் பேச போகிறேன் அப்படிங்கவும் உடனே சேது வந்து சொல்கிறாங்க, நீ விட்டு தள்ளு தமிழ், அவளே வந்து அனுபவிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து சம்யுக்தா வந்து இந்த விஷயத்தை பற்றி ஜானுக்கிட்ட பேசவும் ஜானு பயங்கரமாக வந்து கோபத்தோட அந்த பொருளை எடுத்துட்டு வராங்க. உன் கதையை நான் இப்பவுமே முடிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு வரவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சம்யுக்தா வந்து அங்கேருந்து தப்பிச்சம் பொழைச்சுட்டு ஓடோடி வராங்க. அப்போ ஆவேசத்தோட ஜானு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலே இந்த மாதிரிக்கு ஒரு விஷயத்தை பற்றி நீ என்கிட்ட பேசணுன்னு வச்சுக்கங்க, நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதை பார்த்துட்டு கணேஷ் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க பாத்தியா ஜானு அம்மாவோட கோபம் இன்னும் கூடுதலாகி போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது சரிதான், ஆனால் இந்த விஷயத்த நான் தான் வந்து சம்யுக்தாட்ட சொன்னேன்னு சொல்லிக்கிட்டு அவள் அத்தைகிட்ட சொன்னான்னா அவ்வளோதான், அந்த பொருளை வச்சு அவங்க ஏன் கதையை முடிச்சிருப்பாங்க, அதை நீ கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்தியா அப்படின்னு மீனா சொல்லவும் அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தங்க பார்த்தோம்னா சம்யுக்தா பயந்துக்கிட்டே கீழே இறங்கி வராங்க. உடனே தமிழரசியை பார்த்துட்டு சொல்றாங்க, தமிழ் நீ சொன்னது உண்மைதான், ஜானம்மா வந்து இந்த அளவுக்கு கோவப்படுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எல்லாரும் கூட்டு சேர்ந்து என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, ஃபர்ஸ்ட் நான் ஒன்றை விரட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா பார்த்தோம்னா அடுத்து ஒரு ஏற்பாடு பண்றாங்க. அப்ப தமிழோட ஒரு ரூமுக்கு வந்து ஒருத்தரை அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சம்யுக்தா என்னுடைய அதாவது ரிங்க காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா வைர கமலாக்கும் அதுதான் காணாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே எல்லாருமே தேடிக்கிட்டே வராங்க. ஏன்னா எல்லாரையும் மேல வந்து தமிழோட ரூமுக்கு அழைச்சிட்டு போறதுக்காக சம்யுக்தா இந்த மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க. இது தெரியாம வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்து ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டே அவங்க நேரா பார்த்தோம்னா தமிழோட ரூமுக்கு வந்துருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா தமிழோட ரூமை ஓப்பன் பண்ணவும் அப்ப தமிழும் ரெஸ்ட் ரூம்ல வந்து தமிழ் வந்து அங்க ரூமுக்கு வராங்க. அப்படி ரூமுக்கு வரும்போது அங்க ஒருத்தர் நின்றுட்டு இருக்கவும் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ யார் யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்ப சம்யுக்தா கரெக்டா வந்து அந்த ரூமை வந்து ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணதுமே எல்லாருமே அங்க நின்றுட்டு இருக்கவும் இது என்னங்க அநியாயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே வந்து அங்க நிக்கப்பட்டவர் வந்து சொல்றாரு, எங்களை மன்னிச்சிருங்க, எனக்கும் தமிழரசிக்கும் வந்து பல நாள் பழக்கம் இருக்கு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மீனா கணேசன் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தமிழ் இவ்வளவு மோசமானவளா நீ, உன்னை போய் நல்லவங்கன்னு சொல்லிக்கிட்டு ஜானம்மா நினைச்சிட்டு இருக்காங்களா அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து வாய்க்கு வந்தபடி வந்து அவங்க தமிழரசியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா தமிழ் வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இவங்க யாருன்னே தெரியாது, இவர் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தமிழ் சொல்றது எல்லாமே பொய், கையங்களமா மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் அவன் செஞ்சுட்டு இருக்கிறா அப்படின்னு சம்யுக்தா சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க கணேஷ் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இந்த தமிழரசியை இங்கிறத துரத்தி விடணும், அதனால இந்த சம்யுக்தா கூட சேர்ந்துக்கிட்டு நம்மளும் கொஞ்சம் கூட ஏற்றி விட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா தமிழோட ரூம்ல இவன் நின்றுட்டு இருக்கிறான், அப்படி இருக்கும்போது எனக்கும் அவனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்ன எப்படி ஆக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் சொல்லவும் இதை கேட்டதுமே தமிழரசி எவ்வளவு எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாருமே நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தோம்னா அங்கே சிபி வந்துருந்தாங்க. இன்னும் ஒரு வாரத்தை தமிழை பற்றி யாராவது தப்பாக பேசுனீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும் இங்கே நடந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் வரேன், நீ யாருடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கவும் அவங்க பார்த்தோம்னா விட்டா போகிறோன்னு சொல்லிட்டு ஓடோடி போயிருந்தாங்க. இப்போ மாதிரி தெரியுதா தமிழை பற்றி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவன் யாருன்னே தெரியல, பணத்துக்காக யாரும் இந்த மாதிரிக்கு தமிழை பற்றி பேசுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, அது யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தமிழ் வந்து அழுதுகிட்டே நேராக மாடியில போய் நின்றுட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து சொல்றாங்க, தமிழை பற்றி யாராவது இந்த மாதிரிக்கு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிறதுக்காக யாரையாவது ஏற்பாடு பண்ணினீங்கன்னா உங்களை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கூடிய சீக்கிரமே அது யார் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சம்யுக்தாவும் பிரேமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ சிபி வந்து தமிழுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு தமிழ், உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் சரிதான், நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தமிழ் வந்து சிபியை பார்த்துட்டு இருக்கும்போது உடனே சிபி சொல்றாங்க, ஆமா தமிழ், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீ எப்படி எந்த அளவுக்கு நீ இருக்கிறேன்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி தப்பாக பேசிட்டா நான் நம்பிடுவானா என்ன? கண்டிப்பாக ஜானுமா நம்பவே மாட்டாங்க. நானாவது அவனை அடிச்சு வரட்டுனேன், ஆனால் ஜானுமா அந்த இடத்துல இருந்துனாக்கி கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கிற பொருளை வச்சு அவன் கதையே முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லவோ இது கெட்டதுமே தமிழ் வந்து அப்படியே சிபியை பார்த்து அவங்க கண்கலங்கி அழுதுட்டு இருக்கும்போது உடனே நீ அழக்கூடாத தமிழ், நீ போ, உனக்காக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நானும் ஜானுமாவும் உன் பக்கம் எப்பவுமே நாங்கள் இருப்போம், நீ ஒன்றும் கவலைப்படாத, யாரு என்ன சொன்னாலும் சரிதான் அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் நீ நம்பிட்டு அதை நினைச்சு நீ அழுதுகிட்டு இருக்கிறியே, நீ போய் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே வந்து தமிழ் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சரிதான், ஆனா சிபி வந்து நம்மளை இந்த அளவுக்கு நம்பிட்டு இந்த அளவுக்கு பேசுறாருன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து ஜானு வராங்க. இங்க நடந்தது எல்லாத்தையும் சேதுவும் அதுக்கப்புறமா வந்து அவன் சிபியோட ஃப்ரெண்டும் வந்து சொன்னாங்க. அது கேள்விப்பட்டு தான் நான் ஓடோடி வந்தேன், யாருன்னு சொல்லிட்டு இப்பவுமே நான் உங்களை என்ன பண்ற பாரு அப்படிங்கும் போது உடனே தமிழ் வந்து தடுக்கிறாங்க. ஜானுமா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உன்னை பத்தி ஒரு வார்த்தை யாராவது தப்பா பேசிட்டு போயிருவாங்களா என்ன, அவன் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அவனை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழ் நீ அழுதுட்டு இருக்காத தமிழ் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழை அழைச்சிட்டு போறாங்க. அப்போ அடுத்ததா பார்த்தோம்னா வந்து சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ சிபி வந்து தமிழ்கிட்ட வந்து அவங்களும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து தமிழ் வந்து அவங்க ரெண்டு பேருமே பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்மளுக்காக எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு பிரச்சனைனா இவங்க ரெண்டு பேரும் ஓடோடி வராங்களே, இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் பார்த்தோம்னா சிபியையும் ஜானுவையும் பார்த்துட்டு அவங்க கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. நம்ம போட்ட திட்டம் எல்லாமே பாலா போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.